பெற்றோர்கள் பிள்ளைகளை கொல்லுகிற சம்பவங்களை கேள்விப்பட்டு மனவேதனை அடைகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் உறவுகளை எல்லாம் அற்பமாக தூக்கி எறிந்து உதாசீனமாக உதறி தள்ளும் பொழுது நான் உங்களை அணைப்பேன், நான் உங்களை சேர்ப்பேன், நான் ஒரு த ஒரு தாயை போல உங்களை நான் சேர்த்து கொள்ளுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் நமக்கு வாக்கு பண்ணுறார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்திருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்படியானால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் நமக்கு நல்ல ஈவுகளை தருகிறார், பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், அவர்களை அருமையாக நடத்துகிறார், போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். எனவே இந்த உலகத்திலே நீங்கள் உறவுகளின் நிமித்தம் உடைந்து போயிருக்கலாம். உங்களை உறவுகள் தூக்கி எறிந்து காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி.